தமிழ் ஆர்வலரும் தமிழ் சார்ந்து நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான தமிழ் ஆளுமை திருமிகு ரமா மலர் அவர்களை அழைக்கிறேன். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். திரு பாலாஜி அவர்களின் ஏறத்தாழ 8 புத்தகங்கள் இந்த ஷார்ஜா புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட போகிறது, வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ 2250 Publishers, புத்தக வெளியீட்டாளர்கள் இந்த விழாவில் பங்கு கொள்கிறார்கள். 1000த்தில் ஒருவன் சொல்லாம 2000த்தில் ஒருவனா இன்னைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிற திரு பாலாஜி பாஸ்கரன் அவர்களுக்கு இன்று அரங்கம் இல்லாமல் இத்தனை சப்போர்ட்டர்ஸ், அதாவது வந்து உறுதுணையாளர்கள் இங்க இருக்கீங்க. இனி வரப்போகும் வருடங்களில் மேலும் ஒரு நல்ல அரங்கங்கள் கிடைத்து மிக பிரமாதமாக புத்தக வெளியீடு நடக்க வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்ச்சியுடன் இந்த நிகழ்ச்சியை நடத்தியவர்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி ரமா.